மனித வரலாற்றில் கிரகணங்கள் எப்போதும் மர்மமாகவே கருதப்பட்டன. இந்திய புராணங்களில் ராகு மற்றும் கேது சந்திரனை விழுங்குவது போல கூறப்பட்டது. மத்திய அமெரிக்க மாயன் நாகரிகம் கிரகணத்தை ஒரு தீய சக்தியின் போராட்டம் என்று விளக்கியது. உலகின் பல பாகங்களில் மக்கள் கிரகண காலத்தில் வழிபாடு, பூஜை, தியானம் செய்தனர். ஆனால் உண்மையில் இது ஒரு இயற்கை நிகழ்ச்சி, அறிவியலின் கணக்கில் நடக்கும் நிகழ்ச்சி மட்டுமே. இந்த அரிய நிகழ்வான சந்திர கிரகணத்தை விஞ்ஞானிகள் ஆய்வு செய்வதன் மூலம் நமக்கு பூமியின் வளிமண்டலத்தில் உள்ள தூசி, புகை, மாசு ஆகியவை எவ்வளவு என்பதை அறிய முடிகிறது. வானியல் கணிப்புகள் எவ்வளவு துல்லியமாக உள்ளன என்பதையும் சோதிக்க முடிகிறது. மேலும் விண்வெளி ஆய்வுகளுக்கான முக்கிய தகவல்களை பெற முடிகிறது. ஒவ்வொரு கிரகணமும் பூமியின் அறிவியல் பதிவுகளில் ஒரு புதிய புத்தகம். தமிழ் இலக்கியங்களிலும் ஜோதிட நூல்களிலும் கிரகணங்கள் குறித்த குறிப்புகள் நிறைய இருக்கின்றன. சிலர் கிரகண நாளில் விரதம் இருந்தனர், சிலர் தியானம் செய்தனர். கவிஞர்கள் கிரகணத்தை வானில் பிறக்கும் ஒரு மர்ம காட்சியாக வர்ணித்துள்ளனர். அது அவர்களுக்கு பயம் மட்டுமல்ல, வியப்பும் ஆகும். ஆனால் இன்றைய காலத்தில் கிரகணங்கள் பயமில்லை. மாறாக பள்ளி மாணவர்கள், வானியல் ஆர்வலர்கள், விஞ்ஞானிகள் அனைவருக்கும் இது ஒரு ஆராய்ச்சி வாய்ப்பு. கேமரா, தொலைநோக்கி, கண்காணிப்பு மையங்கள் இவற்றின் மூலம் கிரகணத்தின் ஒவ்வொரு விவரமும் பதிவு செய்யப்படுகிறது. இது இனி ஒரு புராண கதை அல்ல, ஒரு விஞ்ஞான தரவு. சூரிய கிரகணத்தைப் போல சந்திர கிரகணத்தை பார்க்க எந்த பாதுகாப்பும் தேவையில்லை. கண்களுக்கு பாதிப்பு இல்லை. உங்கள் கண்களால் நேரடியாக ரசிக்கலாம். ஆனால் தொலைநோக்கி, புகைப்படக் கருவிகள் கிரகணத்தின் அழகை இன்னும் நெருக்கமாக பதிவு செய்ய உதவுகின்றன. சந்திர கிரகணம் ஒரு நிகழ்ச்சி மட்டுமல்ல, அது நம் பிரபஞ்சத்தின் அழகையும் துல்லியத்தையும் ஒற்றுமையையும் காட்டும் ஒரு அரங்கேற்றம். இதோ இன்றைய சந்திர கிரகணம் தொடங்கிவிட்டது. போய் நேரில் சென்று பாருங்கள். அந்த செம்மஞ்சள் சந்திரனை ரசிக்கும் போது நம் வாழும் இந்த பிரபஞ்சம் எவ்வளவு அற்புதமானது என்று உணர்வீர்கள். அதுவே சந்திர கிரகணத்தின் உண்மையான அர்த்தம். நன்றி, வணக்கம்.